ஏறத்தாழ உறுதியான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஊடகங்கள்ல வரல, வரப்போகுது. நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். ஒன்று வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி, மற்றொன்று நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம். ஏன் ராமநாதபுரத்தை modi தேர்வு செய்திருக்கிறார்? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஏறத்தாழ உறுதியான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஊடகங்கள்ல வரல, வரப்போகுது. நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். ஒன்று வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி, மற்றொன்று நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம். ஏன் ராமநாதபுரத்தை modi தேர்வு செய்திருக்கிறார்? இந்த அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் modi யை பார்த்து, ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து கேட்க விரும்புகிறேன். modi யே, நீங்கள் உண்மையிலேயே ஐம்பத்தி ஆறு இன்ச் என்றால், நீங்கள் உண்மையிலேயே விஸ்வகுரு என்று நீங்கள் நம்புவீர்களானால், நீங்கள் வாரணாசியை தவிர்த்துவிட்டு ராமநாதபுரத்தில் மட்டும் போட்டியிடுவதற்கு தயாரா? தயாராக மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாடும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு அனுமதிக்காது. modi க்கு பாராளுமன்றம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு ராமநாதபுரத்தில் மட்டும் போட்டியிடுவதாக இருந்தால் கனவாகவே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, அப்படி ஒரு பயத்தை உருவாக்கி வைத்திருப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். சரி, இப்ப ஏன் ராமநாதபுரத்தை கூடுதலாக modi தேர்வு செய்திருக்கிறார்? உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்ப வாரணாசி ராமநாதபுரம் கனெக்ட் பண்றாங்க, பாராளுமன்றம் செங்கோல் ராமநாதபுரம் கனெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அயோத்தி ராமநாதபுரம் இதை கனெக்ட் பண்றாங்க. இந்த கனெக்ட் பண்ணக்கூடிய செய்திகளை தொடர்ந்து ஊடகங்களின் வழியாக modi யும் modi யுடைய சித்தாந்தமான ஆர் எஸ் எஸ் கச்சிதமாக பரப்பி வரக்கூடியதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? இப்ப செங்கோலை எடுத்து சென்றதாகட்டும், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயில் திறப்பதற்கு முன்னால் ராமநாதபுரத்திற்கு modi வந்ததாகட்டும், இப்படி நுட்பமாக பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணம் எங்கே என்று கேட்டால் நிர்மலா சீதாராமனும் modi யும் கப்சிப்பாக இருப்பதையும் பார்க்கிறோம். சரி, இதை தமிழ்நாடு புரிந்து கொள்ளும், அது வேறு. இப்ப நான் சொல்றேன், இந்த நுட்பமான வேலைகளை செய்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடுமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு நமக்கு. சரியா? இப்ப இந்த நேரத்துல எண்பதுகள் முதலே நீங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்தை குறிவைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது ஆர் எஸ் எஸ். நீங்க பாத்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய அளவுல இரண்டு மதத்தை சார்ந்தவர்களுக்கு இடையே ஒரு ஒரு கலவரத்தை உருவாக்குவது அல்லது ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய வேலையில் ஆர் எஸ் எஸ் பின்னாடி இருந்து வேலை செஞ்சிருக்கு. சாதிய ரீதியாக மோதல்களை உருவாக்குவதில் ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு மிகப்பெரிய வேலைகளை அங்கே செய்திருக்கிறது. நீங்க எப்பவுமே ஆர் எஸ் எஸ் என்பது நீங்க உடனடியா அவனுக்கு பலன் கிடைக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். ஒரு இடத்துல அவன் வர்றான்னு வைங்க, அவன் உடனடியா அவனுக்கு பலன் கிடைக்கணும்னு எல்லாம் அவன் எதிர்பார்க்கவே மாட்டான். இன்றைக்கு நீங்க மணிப்பூர் எடுத்துக்கொள்ளுங்கள், கூக்கி மெய்தி இரண்டு இனத்தை சார்ந்தவர்களுக்கு இடையான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்றைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மெய்தி இனத்தை சார்ந்தவர்களோடு ஆர் எஸ் எஸ் நிற்கிறது என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இது இன்று நேற்றல்ல, கடந்த பதினைந்து வருடங்களாக மெய்தி இனத்தை சார்ந்த மக்களுக்குள்ளால் ஆர் எஸ் எஸ் நுட்பமாக வேலை செய்திருக்கிறது. அதனாலதான் ஆர் எஸ் எஸ் உடைய அதிகாரபூர்வமான இதழ் கூட மெய்தி இனத்தை சார்ந்த மக்களுக்கு ஆதரவாக தலையங்கம் எழுதியது, ஆர்டிக்கிள் எழுதினதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது மாதிரிதான் ராமநாதபுரத்தை கையில் எடுத்து நுட்பமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது ஆர் எஸ் எஸ். இப்ப கடந்த முறை கூட பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு ஞாபகம், என்னுடைய ஞாபகப்படி இரண்டாவது இடத்தில் பாஜக வந்தது. இங்க நவாஸ்கனி என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்றார். அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப கேரளாவை தாண்டி நீங்க முஸ்லீம் லீக்கு ஒரே ஒரு சீட்டு இருக்கு அப்படின்னா அது தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்தில் மட்டும்தான். இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, modi யும் ஆர் எஸ் எஸ் ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் இருக்கிறார்கள். அந்த திட்டம் என்ன? நானூறு இடங்களில் வெற்றி பெறுவது. நானூறு இடங்களில் வெற்றி பெற வேண்டுமானால் அது அவ்வளவு சுலபமான விஷயமா? சுலபமான விஷயம் அல்ல. ஏன்னா கடந்த முறை மாதிரி கிடையாது பாஜக. இப்ப வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்துல கூட முப்பது இடங்கள் காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா கடந்த முறை வாங்கியதை விட ஏராளமான இடங்கள் இழப்பதற்குத்தான் பாஜகவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் வீழ்வதற்கு முன்னால் முயற்சி செய்து பார்ப்போமே என்று ஆர் எஸ் எஸ் modi யினுடைய திட்டத்தின் ஒரு பகுதி தான் ராமநாதபுரத்தில் modi யை போட்டியிடச் செய்வது.
சரி, இந்த அறுபது இடங்கள் தேவை. ஆனா அறுபது இடங்கள் எங்கு தேவை? தென்னிந்தியாவில் தேவை. தென்னிந்தியாவில் எங்க தேவை? தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா. இந்த ஐந்து மாநிலங்களில், பாண்டிச்சேரியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஐந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாராளுமன்ற இடங்களிலிருந்து அறுபது இடங்களில் வெற்றி பெற்றால்தான், நானூறு இடங்கள் அல்ல, பாராளுமன்றத்திற்குள் ஆட்சியை, அதாவது பாராளுமன்றத்திற்குள் பெரும்பான்மையே modi யால் வர முடியும் என்பது modi க்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். குஜராத்தினுடைய நிலைமை என்ன? ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து தொகுதி உடன்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்க நீங்க பாத்தீங்கன்னா கடந்த முறை மாதிரி வாஷ் அவுட், காங்கிரஸ் வந்து ஏறத்தாழ வாஷ் அவுட். ஆனா இந்த முறை அதற்கு வாய்ப்பு இல்லை. ஐந்து இடங்கள் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கடந்த முறை வட இந்தியாவில் பெற்ற இடங்கள் இந்த முறை கிடைக்காது என்கிற காரணத்திற்காகத்தான் தென்னிந்தியாவை குறிவைத்து modi யை களமிறக்குகிறது ஆர் எஸ் எஸ். ஆனால் இதற்கு ஏதாவது பலன் கிடைக்குமா? நிச்சயமாக பலன் கிடைக்காது. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னேன். அதாவது ஆர் எஸ் எஸ் ரகசியமாக ஒரு சர்வே எடுத்திருக்கிறது. modi ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் எவ்வளவு சதவீதம் வாக்குகள் modi க்கு கிடைக்கும் என்பதுதான். modi க்கே இருபத்தோரு சதவீதம் தான் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருபத்தோரு சதவீதம் தான் modi க்கு கிடைக்கும் என்றால் modi யே அந்த தொகுதியில் தோற்று விடுவார். அப்ப எதற்காக இவர்கள் நிறுத்துறாங்கன்னா, modi யை கொண்டு வந்து நிறுத்துறது மூலமாக தென்னிந்தியாவில கூடுதல் இடங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை தான். ஆனால் அந்த ஆசை ஆர் எஸ் எஸ் எடுத்த சர்வேல கருகி போயிருக்கிறது. வாய்ப்பே இல்லை அப்படின்னு மக்கள் சொல்கிறார்கள். இப்ப modi நிற்கிற இடத்திலே இருபத்தோரு சதவீதம் தான் கிடைக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்க எவ்வளவு கிடைக்கும்? இன்னொன்று உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த முறை மூணு சதவீதத்திற்கும் குறைவான மூணு புள்ளி சம்திங் நினைக்கிறேன், அவ்வளவுதான் வாக்குகள் பாஜகவிற்கு இருக்கிறது. இப்ப அண்ணாமலையினால் பாஜகவுடைய செல்வாக்கு ரொம்ப பெரிய அளவுல குறைந்திருக்கிறது. இப்ப ஊடகங்களை விலைக்கு வாங்கி, புதிய தலைமுறை விலைக்கு வாங்கி பதினெட்டு சதவீதம் வாக்குகள்னு பச்சைமுத்து வச்சு சொல்ல முடியும். இப்ப பாலிமரை வச்சுக்கிட்டு அண்ணாமலையினுடைய புகழ் வானளவை பறந்து பறந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்ல முடியும். ஆனா மக்கள் தான் இது இறுதி தீர்ப்பு, மக்கள் தான் எஜமானர்கள் இல்லையா? அது நடக்கல. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, modi ராமநாதபுரத்தை தேர்வு செய்திருப்பது என்பது பாஜகவிற்கு தென்னிந்தியாவில் ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். ஒரு சின்ன சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். கொரோனா பெருந்தொற்று நடந்த காலத்தில் இரண்டு நபர்கள் ராமநாதபுரத்திலிருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஒருவர் ஒரு முஸ்லீம், மற்றொருவர் ஒரு இந்து. ரெண்டு பேருமே நீண்ட கால நண்பர்கள். ரெண்டு பேருமே போனை பிடிங்கி பிடிங்கி என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இந்த தப்லீக் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சம்பவத்தை ஆர் எஸ் எஸ் வந்து மிக அழகா வந்து பரப்புனாங்க. தப்லீக் மாநாடு நடந்ததுக்கு பிறகு தான் கொரோனா அங்கிருந்து தான் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் மக்களின் மீது ஒரு அபாண்ட பழியை இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து பரப்புன ஆர் எஸ் எஸ் காரனும் ஊடகம் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. இந்த நேரத்துல தான் ஒரு இந்து சகோதரர்களும் ஒரு முஸ்லீம் சகோதரர்களும் ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட பேசுனாங்க.
அதாவது நீங்கள் நினைப்பது போலல்ல, ராமநாதபுரத்தில் பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ பல சங்கித்தனங்கள் இருக்கக்கூடிய, சங்கி மூளைகள் செயல்படக்கூடிய தெருக்களில் பல வருடங்களாக, பல பத்து வருடங்களாக உள்ள வியாபாரம் செய்து கொண்டிருந்த முஸ்லிம்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஐயோ அவனை உள்ள ஏத்தாத அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அதை வந்து இந்து சகோதரர் எனக்கு சொல்கிறார். அந்த அளவிற்கு பிரச்சனை இருக்கு ராமநாதபுரத்துல அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறது ஒண்ணே ஒண்ணுதான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கும் சொல்ல விரும்புகிறேன், இதை உடைக்க வேண்டும். சங்கிகள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த பிம்பத்தை உடைக்க வேண்டும். நாம் எப்போதும் அண்ணன் தம்பி. ஆரியத்திற்கு எதிராக உருவானது திராவிடம். ஆரியம் சமத்துவத்திற்கு எதிரானது, திராவிடம் சமத்துவத்திற்கு ஆதரவானது. சமத்துவத்திற்காக நாம் உழைக்க வேண்டும். சமத்துவத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை திமுக கூட்டணிகள் செய்ய வேண்டும். ராமநாதபுரத்தில் நவாஸ் கனியை வெற்றி பெறச் செய்து இது ஒரு மதச்சார்பற்ற மண் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நிரூபிக்க வேண்டும். modi யின் முகத்தில், ஆர் எஸ் எஸ் முகத்தில் கரியை பூச வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.